இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம dulhajj மாதத்துடைய முதல் பத்து நாட்கள்ல இருக்கிறோம். இந்த நாட்கள்ல ஒவ்வொரு நொடி அமல்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், விரும்பி கொண்டிருக்கிறான். அதனால இந்த நாட்கள்ல அதிக அதிகமாக நம்ம நல்லமல்கள் செய்யணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்கள்ல நம்மளால அதிக குர்ஆனை ஓதி முடிக்க முடியாது ஒரே நேரத்துல. பத்து நாட்கள் தான் இருக்கு. ஆனா நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் ஓதுங்க. இதை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. இதை ஓதுவது பல முறை குர்ஆனை ஓதி முடித்த நன்மையை தருதுன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், வெறும் ஒரு நிமிஷம் போதும் ஒரு குர்ஆன் ஓதுறதுக்குன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பத்து நிமிஷமாவது அதை செய்து பத்து குர்ஆன் ஓதிய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்வோம்ல. இன்னைக்கு அப்படியான ஒரு விஷயம்தான். ஆனா இங்க ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு ஆகாது. வெறும் ஆறு நிமிஷம் தான் ஆச்சு எனக்கு ஓதுறதுக்கு. ஆனா பதினோரு குர்ஆன் ஓதிய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எவ்வளவு சுலபமாக இருக்கு பாருங்க. வெறும் அரை நிமிஷம் போதும் ஒரு குர்ஆன் ஓதுன நன்மையை பெற்றுக்கொள்வதற்குனா அந்த அமலை வந்து இந்த dulhajj நாட்களை நம்ம விடலாமா? நல்லமல்களை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நாட்கள்ல போய் இந்த நல்லமல்களை நம்ம எப்படி விடுவது? அதனாலதான் உங்களுக்கு நினைவூட்டுவதற்காக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் நன்மை செய்யணும்னு ஆசையோடு இருக்காங்க. ஆனா எப்படி இலகுவான முறையில நன்மை செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அவர்களுக்கெல்லாம் இது காமிச்சிச்சுன்னா வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து பத்து குர்ஆன் ஓதிய நன்மையை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. இதை பார்த்து அதை எத்தி வைத்த நன்மை உங்களுக்கும் வந்து சேரும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வந்து இதை அமல் செய்யறதுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறோம். அதனால வந்து ரொம்ப சுருக்கமாக அந்த பயானை சொல்லிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுவது குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கு ஓதியதற்கு சமமாகும். அதனால யார் வந்து மூன்று முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுறாங்களோ அவர்கள் ஒரு குர்ஆனை ஓதி முடித்த நன்மையை பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து கொடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தா எல்லா நாட்களுக்குமே பொருத்தமான ஒரு அமலாக இருக்கு. இப்ப நல்ல அமல்கள் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க மூன்று முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுனா உங்களுக்கு ஒரு குர்ஆன் ஓதி முடித்த அளவுக்கான நன்மை கிடைக்குது. அப்ப ஒரு நாளைக்கு நீங்க ஒரு முப்பத்தி மூணு முறை, அதிகமாக வேண்டாம், முப்பத்தி மூணு முறை ஓதினால் கூட பதினோரு குர்ஆன் ஓதிய நன்மையை நீங்க சுலபமாக பெற்றுக்கொள்ளலாம். அதை நம்ம சொன்னோம்னா சரி இது இலகுவான விஷயமா தான் இருக்கு, நமக்கு தெரிஞ்சதுதான், நம்ம ஓதலாம்னு நினைப்போம், அப்புறம் செய்யலாம்னு நினைப்போம், செய்ய மாட்டோம். இப்ப நம்ம ஓதியே போட்டிருக்கோம், வெறும் ஆறு நிமிஷம் தான் ஆச்சு. இதை ஓதுறதுக்கு நமக்கு தொழுகை இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒழு இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்குமே மனப்பாடமா இருக்கிறதுனால நம்ம வேலை செய்துட்டு இருக்கும் போது கூட நம்ம என்ன பண்ணிடலாம், இதை வந்து ஒரு முப்பத்தி மூணு முறை ஓதிடலாம். இது அமல் செய்யக்கூடிய நாட்களாக இருக்கிறனால நம்ம கையோடு ஓதிவிட்டு போகலாம். ஓதி முடித்த கையோடுவே நமக்கு வந்து பதினோரு முறை குர்ஆன் ஓதிய நன்மையும் கிடைச்சிரும். பதினோரு குர்ஆனை ஓதிவிட்டு நம்ம ஒரு துவாவை கேட்கிறோம்னா அதற்குண்டான அந்தஸ்து அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்தது. அல்லாஹுடைய அருள் கொண்டு அந்த தேவை கூட நமக்கு நிறைவேற்றப்படும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமத் லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலித் வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு சமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு சமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு சமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது.